அன்பார்ந்த எங்களுடைய நெக்ஸ்ட் ஜென் தொலைக்காட்சியின் பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த மீனராசி நேயர்களுக்கு மாத ராசி பலன்கள் அப்படிங்கிற தலைப்பில் மங்களகரமான விஸ்வாவசு வருஷம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆடி மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான் பார்க்கணும். பொதுவாக மீனராசினாலே பாவம் கடந்த ரெண்டு மூணு வருஷமாக ஏழரை சனியில் பாதிக்கப்பட்டு ஜென்ம சனியில் வேறு இருக்கீங்க. யார்கிட்டையும் சொல்ல முடியாத பெரும் துயரம், கஷ்டம், சங்கடங்கள், பொருளாதார நெருக்கடிகள், மனத்துயரங்கள், மன கஷ்டங்கள், அலைச்சல், துன்பம், துயரம், வேதனை, சங்கடங்கள், வாகனப்பழுதுகள், உடல் உபாதைகள், மனக்கவலைகள், இந்த மாதிரிலாம் எதில் போனாலும் பிரச்சனை. ஏதோ ஒன்றில் நிம்மதி இருக்குன்னு போனால் இங்கெல்லாம் பிரச்சனைன்னு வெளியூர் போகலான்னு வெளியூர் போனால் அங்கே அதை விட ஒரு பிரச்சனை இருக்கும். அங்கே போய் நிம்மதியாக இருக்க முடியாது. பிரச்சனைகள் ஏற்படும், கஷ்டங்கள், சங்கடங்கள், பொருளாதார ரீதியாக பிரச்சனை, வாகன பழுதுகள், கடன் தொல்லைகள், தேவையில்லாத ஒரு பழி பாவங்கள், இதுக்கெல்லாம் ஆளாகிறது. எதையோ நினச்சி விளையாட்டே அதான் சொன்னீங்கன்னா அதை விபரீதமாக எடுத்துக்கிறது, அதன் மூலம் பிரச்சனை, இதெல்லாம் உண்டாகும். அதனால் இப்படிலாம் ஏன்னா இப்போ ஜென்மச்சனி வேறு, நீங்கள் என்ன பண்ணாலும் அப்படி தான் இருக்கும். ஏன் என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. சரி, இப்படியே தான் இருக்குமா? இந்த மாதம் ஆடி மாதத்துலனாலும் ஏதாவது ஒரு மாற்றங்கள், ஒரு சிறப்பு அம்சங்கள், ஏதாவது ஒரு மாற்றங்கள் கிடைக்குமா, நன்மைகள் அதிகரிக்குமா அப்படின்னு பார்த்தா கிரக நிலவரங்கள் இந்த மாதத்தில் ஆடி மாதத்தில் மீனராசிக்கு என்னென்ன கிரகங்கள் எங்கெங்கே இருக்குது, ஏதாவது போன இதில் இந்த இதுக்கு மாறி மாறி இருக்கா, அதன் மூலம் ஏதாவது சிறு சிறு மாற்றங்கள் உண்டாகுமா அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். அந்த மாதிரி கிரக நிலவரம்னு பார்த்தோம்னா ராசியிலே சனி, ஜென்மச்சனின்னு பேர் அதுக்கு. பொதுவாக ஜென்மச்சனின்னு ஒன்று இருந்தாலே பாவம் கஷ்டம்தான். இரண்டாம் இடம் மூன்றாம் இடத்துல ஒன்றுமில்லை, நாலாம் இடத்துல புதன், குரு, சுக்கிரன், ஐந்தாம் இடத்துல பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சூரியன், ஆறாம் இடத்துல கேது, ஏழாம் இடத்துல செவ்வாய், எட்டாம் இடம், ஒன்பதாம் இடம், பத்தாம் இடம், பதினோராம் இடத்துல ஒன்றுமில்லை, பன்னெண்டாம் இடத்துல ராகு. இது வந்து இந்த மாத கிரக அமைப்புகள். இந்த மாத கிரக அமைப்புகள் இப்படி இருக்க இந்தந்த கிரகங்கள் மூலம் நன்மைகளும் இருக்கலாம், தீமைகளும் இருக்கலாம். அப்போது லக்னத்திலேயே ராசியிலேயே சனி, மீனராசிக்கு சனி ஜென்மச்சனின்னு சொல்கிறோம். நம்ம தலைமையில் சனி, ராசியில்னா நம்ம தலை தலையிலே சனியை உட்காந்து ஆட்டி படைக்கும். ஒரு காரியம் ஒரு தடவை முடிகிறது, பத்து தடவை நடக்கணும். அந்த அவ்வளோ சீக்கிரம் அந்த காரியம் நடக்காது. எந்த காரியம் எடுத்துட்டீங்கனாலும் சரி.
அப்போ அதெல்லாம் தான் ஊண்டிங் ஆகும், மனசு கஷ்டப்படுத்தும். மனவேதனையை கொடுக்கறது தான் சனியினுடைய வேலை. எப்படி வேதனையாகும்? போய் அஞ்சு நிமிஷத்தில் ஆக வேண்டிய காரியம் நமக்கு முன்னாடி இருக்கிற வரைக்கும் ஆகிருக்கும். நாம் போகும்போது கரெக்டாக அந்த மிஷின் ரிப்பேர் ஆகும், போயிட்டு நாளைக்கு வாம்பான், சர்வர் ஒர்க் ஆகலேம்மா. எவ்வளோ நூறு பேர் லைனில் நிற்பான், தொண்ணூற்றொம்பது பேர் வாங்கிட்டு போயிடுவான். லாஸ்ட்டாக நாம் போகும்போது காரியம் ஆகாது. அந்த மாதிரி அமைப்புகளை கொடுக்கும். அலைச்சல், கஷ்ட நஷ்டங்கள், மனக்குழப்பங்கள், தேவையில்லாத விவாதம், விரோதம், சண்டை சச்சரவுகள், குழப்பங்கள், இது இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோன்னு சந்தேகங்கள். அதே மாதிரி பார்த்திங்கன்னா உடல் ரீதியான பிரச்சனைகள், மருத்துவ செலவுகள், ஒன்றுமே இருக்காது, ஆனால் மருத்துவ செலவு நடக்கும். வாகன பழுதுகள் இதெல்லாம் ஏற்படும். அதனால் பொதுவாகவே ஜென்ரலாகவே கொஞ்சம் எல்லா விஷயத்துலையுமே எச்சரிக்கையாக இருக்கிறது அப்படிங்கிறது நல்லது. இல்லாட்டி ஏமாற்றப்படுவீர்கள், ஏமாந்துருவீங்க. இரண்டாம் இடத்துல ஒன்றும் இல்லை, மூன்றாம் இடத்துலையும் ஒன்றும் இல்லை. நான்காம் இடத்துல புதன் குரு சுக்கிரன் சேர்க்கை மிகச்சிறப்பு. தாயார் வழி சொத்துக்கள் நன்மை, தாய்மாமா மூலம் நன்மைகள் ஏற்படலாம். கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள் முன்னேற்றத்தை அடையலாம். கல்வித்துறை சிறந்து விளங்கும். கணக்கு வழக்கு, அக்கௌண்டன்ட், ஆடிட்டிங், எழுத்து, teaching, professional I T, engineering, trading, marketing agencies, சொற்பொழிவு, அதே மாதிரி ஜோதிடம், ஆன்மீகத்துறை இதில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு நன்மை அதிகரிக்கும். குரு நாளில் இருக்கிறதுனால சில பேருக்கு தொழில் ரீதியான இடமாற்றங்கள் ஏற்படலாம். அதன் மூலம் பதவி உயர்வு, சம்பள உயர்வு, பாராட்டுக்கள் கிடைக்கும். திருமண பேச்சு கைகூடும். தடைபட்டு வந்த திருமணங்கள் நிச்சயிக்கப்படும். சுக்கிரன் நாளில் இருக்கிறதுனால எதிர்பார்த்த காரியங்கள் கைகூடும். பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் வாங்கலாம். வீட்டிற்கு தேவையான பொருட்கள் வாங்கி மகிழலாம். ஆன்மீக பயணங்கள் மேற்கொள்ளலாம். பெயர் புகழ் அந்தஸ்து கௌரவம் அப்படிங்கிறது தானாக தேடி வரும். இந்த மாதத்தில் பலவிதமான நன்மைகளும் உண்டாகும். ஐந்தாம் இடத்துல சூரியன், பூர்வீக சொத்துக்கள் லாபம். தாயா தகப்பனார் வழி சொத்துக்கள் வில்லங்க விவகாரங்கள் இருந்தால் அதெல்லாம் நிவர்த்தியாகும். அரசாங்கத்தில் இருந்தால், அரசாங்க பதவியில் இருந்தால் பதவி உயர்வு, சம்பள உயர்வு, பாராட்டுக்கள் குவிந்த வண்ணம் இருக்கும். அதே மாதிரியே தகப்பனார் அரசாங்க பதவியில் இருந்தால் அவருக்கு பதவி உயர்வு கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு அரசியலில் புதிய பொறுப்புகள் வழங்கப்படும். வாரிசுகள் இல்லாதவர்களுக்கு வாரிசு பாக்கியம், ஆண் வாரிசு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். ஆறாம் இடத்துல கேதுவும் நன்மை செய்வார். இருந்து வந்த வம்பு வழக்கு, கோர்ட் கேஸ், நீதிமன்றம், தேவையில்லாத பழிபாவங்கள், உங்கள் மேலே இருக்கிற பிரச்சனைகள் இதெல்லாம் இருந்து விடுவிச்சுக்கலாம், விடுபட்டுறலாம், தப்பிச்சுக்கலாம். நன்மைகள் தான் அது. அதே மாதிரி இயல் இசை, நாடகம், ஜோதிடம், சினிமா, பத்திரிகை, ப்ரெஸ் மீடியா, சுற்றுலாத்துறை, ஆன்மீகத்துறை இதிலெல்லாம் பணியாற்றக்கூடியவர்களுக்கும் நன்மை அதிகரிக்குது. ஏழாம் இடத்துல செவ்வாய் கலத்திரஸ்தானத்தில் கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யங்கள் ஏற்படும்.
சரி, திருமணமானவர்கள் இருதார யோகம், ரெண்டாவது கல்யாணம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு, தேவையில்லாத பழக்க வழக்கங்கள், தொடர்புகள், இதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. ஏழு செவ்வாய் இருக்கிறதுனால பூமி, மனை, வீடு வாங்கலாம். புதிதாக நிலப்புலங்கள் வாங்கலாம். விவசாயிகளுக்கு பெரும் செல்வம் ஏற்படும். அதே மாதிரி உணவு, சுகாதாரம், மருத்துவக் கல்வி, மருத்துவத்துறையில் பணியாற்றக்கூடியவர்கள், இராணுவம், விமானம், கப்பல், போக்குவரத்து துறையில் பணியாற்றக்கூடியவர்கள், நெடுஞ்சாலை பணியாளர்கள், கட்டுமான பணியாளர்கள், ஆராய்ச்சியாளர்கள், தொல்லியல் துறையில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு நன்மை அதிகரிக்குது. பொதுவாக மீனராசி அப்படின்னு எடுத்துட்டோம்னால் இந்த மாத பலாபலங்களில் ஒரு எண்பது சதவிகித நன்மைகள் அப்படின்னு சொல்லலாம். அதில் கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு தொண்ணூறு சதவிகித நன்மைகள், கலைத்துறை, அரசியல்வாதிகள், பெண்களுக்கும் தொண்ணூறு சதவிகித நன்மைகள், சுய தொழில், உத்தியோகம், வியாபாரம், விவசாயம் செய்பவர்களுக்கு எண்பது சதவிகித நன்மைகள் ஏற்படும். மீனராசி நேயர்கள் முக்கியமான பணிகளை தவிர்க்க வேண்டிய சந்திராஷ்டம தினம் அப்படின்னு பார்த்தோம்னால் ஆடி மாதம் பதினைந்தாம் நாள் வியாழக்கிழமை பகல் ஒரு மணி ஐந்து நிமிடம் முதல் ஆடி மாதம் பதினேழாம் நாள் சனிக்கிழமை இரவு பன்னிரெண்டு மணி நாற்பத்தி ஆறு நிமிடம் வரை இந்த சந்திராஷ்டமம் சஞ்சரிக்கிறது. அந்த நேரத்தில் முக்கியமான பணிகளை தவிர்த்து இறை வழிபாடு மேற்கொள்வது அவசியம். இந்த மாதம் அதிர்ஷ்டமான வண்ணம் மஞ்சள், அனுகூலமான திசை வடக்கு, அதிர்ஷ்டமான எண் ஏழு. வணங்க வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான். முருகப்பெருமானை வணங்கி இந்த மாதத்தை இனிமையான மாதமாக மாற்றிக்கொள்ள ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வேயுறு தோழிபங்கன் விடமுண்ட கண்டன் மிகரல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குருசுக்ர சனிபியஷ்ட ராகவே கேதவே நமஹ. அன்பார்ந்த நெக்ஸ்ட் ஜென் நேயர்களே, நாம் இது வரைக்கும் பார்த்தது அப்படிங்கிறது ஆடி மாத பலாபலன்கள். அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு விஸ்வாவசு வருஷம் ஆடி மாதம் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் இப்படியெல்லாம் தான் இருக்கும் அப்படிங்கிறத நாம் பல நூல்கள்லேருந்து இந்தந்த கிரகங்கள் இங்கெங்கெல்லாம் இருந்தால் இன்னென்ன பலன்களை தான் கொடுக்கும் அப்படின்னு பதினெட்டு சித்தர்கள், அதில் புலிப்பாணி சித்தர் அப்படிங்கிறவர் ஒருவர் முறையாக இந்த கிரக அமைப்புங்கிற நூல், கிரக நிர்மாண பத்திரிக்கான்னு பேர் அதுக்கு, அந்த நூலிலிருந்து எடுக்கிறது தான். இந்தந்த இடத்துல இந்தந்த கிரகங்கள் இருந்தால் இன்னென்ன பலன்கள் அப்படிங்கிறத அந்த சித்தர்கள் சொன்ன வழியிலிருந்து எடுத்து உங்களுக்கு பலன்களாக வழங்கியுள்ளோம். அதையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது போக அவரவர்கள் சொந்த ஜாதகமும் ஒரு முறை பார்க்க வேண்டும். ஏன்னா இது வந்து பொதுவான பலன்களோடு முடிஞ்சிருது. இந்த பயிற்சிகள் இங்கே இருந்தால் இந்த பலன்கள் சொந்த ஜாதகத்தில் பன்னெண்டு கட்டத்தில் என்னென்ன கிரகம் எங்கே இருக்குன்னு யாருக்கும் தெரியாது. அதில் எங்கே இருக்கோ அதுதான் நம்ம தலைவிதி, நமக்கு என்ன உண்டோ அது செய்யும். பொதுவான பதினொன்று பலன்கள்ங்கிறது காம்பவுண்டு மாதிரி, சொந்த ஜாதகங்கிறது தான் வீடு மாதிரி, ஓன் ஹவுஸ். இப்போ அதில் வந்து ஏதாவது குற்றம், குறைகள், தோஷங்கள் அப்படின்னு ஒன்று இருந்தாலே, ஒரு ஜாதகத்தில் ஒரு தோஷம் அப்படின்னு இருந்தாலே எல்லா கிரகமும் படுத்துடும், எதுவும் வேலை செய்யாது.
அப்போது என்ன தோஷம் இருக்குது, எதனால் நம்ம நல்ல நேரம் வந்தும் சனி பயிற்சி நல்லா இருக்குங்கிறான், குரு பயிற்சி நல்லா இருக்குங்கிறான், ராகுகேது பயிற்சி நல்லா இருக்குங்கிறான், ஒன்றுமே நடக்க மாட்டேங்குது நமக்குன்னு நிறைய பேர் கேள்வி கேட்குறாங்க, கேட்பாங்க. உனக்கு நல்லா இருக்கா, உன் ஜாதகம் நல்லா இருக்கா அப்படிங்கிறத பார்க்கணும். அதில் ஏதாவது சின்ன ஓட்டை இருந்ததுனால் இதெல்லாம் நல்லா இருந்தாலும் நமக்கு எந்த ஒரு நல்ல காரியமும் நடக்காது. அதனால் நம்ம சொந்த ஜாதகத்தை ஒரு முறை வாழ்க்கையில் பார்க்கணும். பார்த்து தெரிஞ்சுண்டு அதில் என்ன பரிகாரமோ அதை முறையாக பண்ணிட்டோமே ஆனால் வாழ்வு பூரா, வாழ்க்கை பூரா நமக்கு நல்லா இருக்கும். யாருக்கு மோசமாக இருந்தாலும் நம்ம இந்த தோஷத்தை கழிச்சிட்டோம், நமக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது அப்படின்னு தைரியமாக நடமாடலாம். அதற்கு நீங்கள் பண்ண வேண்டியது அடியனுடைய தொலைபேசி எண்ணான ஒம்பது எட்டு ஆறு ஐந்து பூஜ்ஜியம் ஒம்பது எட்டு மூணு ஏழு பூஜ்ஜியம் nine eight six five zero nine eight three seven zero இந்த எண்ணிற்கு தாராளமாக எப்போ வேணாலும் நீங்கள் தொடர்பு கொண்டு உங்கள் சொந்த ஜாதகத்தை முழுமையாக பார்த்து எல்லா பலாபலங்களையும் தெளிவாக தெரிந்து கொண்டு அதற்குண்டான பரிகாரங்களையும் செய்து கொண்டு நவக்கிரகங்களுடைய ஆசீர்வாதங்கள் தங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கணும்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.